அவர்களுடைய மகள் மேடைக்கு வர அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஜெயக்குமாரி டீச்சர் அவர்களுடைய மகள் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றார். அவர்களை குறித்த அறிமுகத்தை தருவதற்காக அவர்களுடைய பணியாற்றிய பள்ளியில் பணிபுரிகின்ற திரு விஜயகுமார் அவர்கள் தற்போது அவர்களை குறித்த அறிமுகத்தை தருவார்.
தூணிலும் துரும்பிலும் இருப்பவர்கள் இருக்கின்றார்கள். எங்கள் பள்ளியின் தூணிலும் துரும்பிலும் இருந்து எங்களுக்கு ஆசி மட்டுமல்ல, நல்ல அனுபவங்களை கற்றுத்தருகின்ற ஆதவன் பூமியை பார்ப்பது போல் எங்களுக்கு தினசரி தரிசனம் எனக்கு குறிப்பாக தந்து கொண்டிருக்கின்ற எங்கள் அன்பு ஆசிரியர் கல்வி செம்மல் சே. ஜெயக்குமாரி அவர்களை உண்மையிலேயே அறிமுகம் செய்து வைப்பதில் நான் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். எங்களது காப்புக்காடு புனித அந்தோணியார் உயர்நிலைப் பள்ளி தமிழ் ஆசிரியர் ஜெயக்குமாரி மொழிப்போர் தியாகி கோலப்பன் செல்லப்பாய் பெற்றோருக்கு அருந்தமிழ் புதல்வியாக தோன்றினார்கள். இளங்கலை, விலங்கியல், BEd, MEd, MPhil, MA yoga பட்டங்கள் பெற்றவர். பட்டிமன்ற பேச்சாளர், மிக சிறந்த கவிஞர், இறைபக்தி உடையவர், இரக்க குணம் மிக்கவர், நொடி பொழுதில் கவிதை எழுதி சிறந்த முறையில் வாசிப்பவர். விரிதமிழ், வில்லுப்பாட்டு, சிலுவை பாதை, அழகோவியம், வாசமலர், காப்பிய கதைகள், அருந்தமிழ் புதல்வர்கள் ஆகிய 7 நூல்களை படித்தவர்கள். இலக்கிய செம்மல், கலைவளர் செம்மல், செந்தமிழ் தொண்டர், கல்வி செம்மல், ஆசிரியர் திலகம், தமிழ் ரத்னா, தமிழ் சுடர் ஆகிய விருதுகள் பெற்றுள்ளார். தேனி போன்று சுறுசுறுப்பானவர். ஒரு நிமிடம் கூட ஓய்வெடுத்து நான் பார்த்ததே இல்லை. அவங்க நீ ஒரு புத்தகம் பிழை திருத்த கொடுத்தா, ஒரு இன்னைக்கு காலையில் கொடுத்தா சாயங்காலத்துக்குள்ள அது பிழை திருத்தி புத்தகம், ஒரு புத்தகம் அப்படியே கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு சிறந்தவர்கள். மாணவர்கள் மனம் கவர்ந்த ஆசிரியர்கள். உண்மையிலே எங்கள் பள்ளியில் பாடல் கேட்கலாம், பாடல் கேட்கலாம், ஆடல் கேட்கலாம், நடனம் கேட்கலாம், ரெக்கார்டிங் பார்க்கலாம். இப்படியெல்லாம் ஒரு தமிழ் ஆசிரியர் வகுப்பில் பார்க்கணும்னா அவங்க மட்டும் அந்த அளவுக்கு சிறந்த ஆசிரியர் மட்டுமல்ல, பல மாணவர்கள் இன்று விசாரிப்பார்கள். ஏன்னா என்னை பேச்சாளராக்கியது அவங்க தான் அப்படி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சிறந்த ஒரு உழைப்பாளி. எந்த பட்டிமன்றத்தை பற்றி கேட்டாலும் சரி, பேச்சு எழுத சொன்னாலும் ஒரு நிமிடத்தில் எழுதி கொடுக்கிற ஒரு உயர்ந்த குணசாலி மட்டுமே திறமைசாலி அவர்கள். அடுத்து குமரி முத்தமிழ் மன்றம், தொல்காப்பியர் கழகம், கரிகல் தமிழ்ச்சங்கத்தில் உறுப்பினர். இவருக்கு பிருந்தா, விஜில், பிரவீன், பிரதிதா என்ற மக்களும் 2 பேர் பிள்ளைகள் உள்ளனர். கல்வி செம்மல் சே. ஜெயக்குமாரி அவர்களுக்கு தொல்காப்பியர் ஆய்வு செம்மல் விருது வழங்குவதில் காப்பிக்காடு தொல்காப்பியர் கழகம் பெருமிதம் கொள்கிறது. அவர்களை அறிமுகப்படுத்தியதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். நன்றி.
அவர்களுடைய ஜெயக்குமாரி டீச்சர் அவர்களுடைய மகள் மேடையில் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தற்போது பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றோம்.
விருது பெறவிருக்கின்ற கவிஞர் ஜெயக்குமாரி டீச்சர் அவர்களை சந்தனமாலை அணிவித்து அவர்களுடைய மகள் பெருமை சேர்ப்பார்கள்.
போங்க, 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 போங்க.
அவர்களுக்கான தொல்காப்பியர் ஆய்வுச் சங்க விருதினை தற்பொழுது திருமதி பி.கே. செந்தில்குமார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி விருதினை வழங்கி சான்றிதழை தந்து புத்தகத்தினை பரிசாக வழங்குவார். விருதினை பெற்ற நம்முடைய கவிஞர் ஜெயக்குமாரி டீச்சர் அவர்களுக்கு வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய குடும்பத்தார் சார்ந்து ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்ள தற்போது அழைக்கின்றோம், அன்போடு அழைக்கின்றோம்.
இன்னும் சத்தமா விളിச்சோம். மூணு பேர் உட்கார வைப்போமா? மூணு பேர் உட்கார வைப்போமா?
தொடர்ந்து அந்த விருது பெற்ற ஐவரும் மேடையிலிருந்து அந்த நம்முடைய புகைப்படத்தை எடுத்துக்கொண்டு தொடர்ந்து நேர்முறை வழங்குவதற்கு கேட்டுக்கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். விருது பெற்ற ஐவரும் மேடையில் இருந்து அந்த